வணக்கம் மக்களே, இது உங்கள் தர்ஷன் Shivani YouTube channel. மக்களே, கமலைன் டைட்டில் பார்த்துருப்பீங்க. ஆமாம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா, நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிற கணபதிக்கு அடுத்த ஸ்டாப்பு ஸ்டாப்பில் இருக்கிற நம்ம சங்கனூர் போகிற வழியில் இருக்கிற நம்ம கருப்பராயன் கோயிலில் தான் நம்ம போகிறோம். எதுக்கு போகிறோன்னா, நம்ம அங்கே போய் சாமி கும்பிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் கொஞ்சம் போய் மந்திரிச்சிட்டு வந்துடலான்ட்டு தான் போயிட்டுருக்கோம். ஆமாம் மக்களே, பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம போயிட்டுருக்குறோம், வண்டியில் போயிட்டுருக்குறோம். அதனால தான் பேச முடியல, அதனால தான் நான் டப்பிங் கொடுக்குறேன். பாருங்கள் மக்களே, இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இப்போ பாதி தூரம் போயிட்டோம் மக்களே. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்ச நாளாக நம்மளுக்கு உடம்பு கை காலெலாம் வலியாக இருக்குது. நமக்கு வலி, உடம்பெல்லாம் வலி, குழந்தைங்களுக்கு உடம்பும் சரியில்லாமல் போகுது, அடிக்கடி பயந்துக்கிறாங்க. அப்புறம் நம்ம வீட்லேயுமே நம்ம ஒய்ஃபுமே இப்போ உடம்பு முடியாமல் போகுதுன்ட்டு எல்லோருக்கும் மந்திரிக்கலான்ட்டு தான் நாங்கள் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். ஆமாம் மக்களே, சக்தி வாய்ந்த சாமி இந்த கருப்பராயன் கோவில். நம்ம கோயம்புத்தூருக்கு வந்தீங்கன்னா நம்ம கணபதி வந்துடுங்க. கணபதியிலேருந்து நம்ம உள்ளே வந்தோம்னா சங்கனூர் போகிற வழி போகிற வழியில் இருக்குது. சங்கனூர் போனீங்கன்னா சங்கனூர் போகிற வழியில் மெயின் ரோட்லேயே இந்த கோயில் இருக்குது. பாருங்கள், நான் உங்களுக்கு பக்கத்தில் போய் காட்டுறேன். கீழே உங்களுக்கு அட்ரஸ் கொடுக்குறேன், அந்த அட்ரஸ் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இதோ பாருங்கள், இதுதான் அந்த கோயில். மெயின் ரோட்டுக்கிட்டேயே நம்ம அந்த கோயில் இருக்குது. வாங்க, நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. நம்ம இப்போ உள்ளே போகலாம். ஓகேவா? பாருங்கள் மக்களே, கோயிலுக்கு வந்தாச்சு. முதல்ல போய் சாமி கும்பிட்டு வந்துடலான்ட்டு உள்ளே போகிறோம். சாமி கும்பிட்டு உங்களை பார்க்குறேன். மக்களே, இங்கே தான் மந்திரிப்பாங்க. இவர் தான் முதல்ல இருந்த பூசாரி. இந்த கோயிலுக்கே பெரிய பூசாரி இவர் தான், முதல்லேருந்து இருக்கிறாரு. இவர் தான் இந்த கோயிலில் மந்திரித்து தாயத்து கட்டுவார். இவர் தாயத்து கட்டினார்னா சூப்பராக நல்லா குணமாயிரும். பயந்து பயந்தவங்களுக்கும் பண்ணுறாரு. அது போக குழந்தைங்களுக்கு அப்புறம் காய்ச்சல், அப்புறம் எதுவாக இருந்தாலும் பேய் எது பிடிச்சிருந்தாலும் கூட இங்கே வந்தாவே போதும், எல்லாமே போயிடும். அவ்வளோ சக்தி வாய்ந்த கோவில் இந்த கோவில். நீங்கள் ஒரு முறை வந்தீங்கன்னா இந்த ஏரியாவுக்கு வாங்க. நான் நம் கீழே வந்து உங்களுக்கு அட்ரஸ் கொடுக்குறேன். அந்த அட்ரஸ் பார்த்துட்டு இந்த கோயிலுக்கு வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு தடவை வந்தீங்கன்னா மறுபடியும் வருவீங்க. பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டுக்கு, சங்கனூர் போகிற மெயின் ரோட்லேயே இந்த கோயில் இருக்குது. ஆமாம் மக்களே, கணபதிக்கு அடுத்த ஸ்டாப் சங்கனூர். சங்கனூர் போகிற வழியில் இந்த கோயில் இருக்குது. ஓகேவா? இப்போ நம்ம சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி என்ன மாதிரி வீடியோலாம் போடலான்ட்டு எங்களுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே, நன்றி மக்களே. பாய் பாய் பாய்.